ஆனி மாதம் சுபகாரியங்களில் கல்யாணம் பண்ணலான்றான். ஒரு வீட்டை கட்டி குடி போகலாமானா போகக்கூடாது. அப்போ ஆனி மாதம் அப்படின்றது அந்த காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி மிதுனம் அப்படின்ற இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த முப்பது நாளை நம்ம ஆனி மாதம்னு சொல்கிறோம். சூரியன் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. பட் ஆனி மாதத்தினுடைய சிறப்பு என்னென்னா, அதனுடைய சிம்பிள் என்ன தெரியுமா? கதை பிடித்த ஆணும் கயல் பிடித்த பெண்ணும். அப்போ கதை பிடித்த ஆண்னா என்ன? ஒரு ஆணினுடைய வீரத்தையும் பெண்ணினுடைய நளினத்தையும் பறைசாற்றுகின்ற வீடு இது அப்படின்னா மிதுனம். அப்போ என்ன சொல்கிறான்? ஆணும் பெண்ணும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க? குழல் உதுவும் ஜெமினி படத்தை போட்டிருப்பாங்க. அதை காற்றாசின்றதுக்காக குழல். மிக உலகில் மிகச்சிறந்த அறிவாளிகளை அடையாளம் காட்டுகின்ற ராசி எதுனா அதான் மிதுனம். ஆனி மாதம். ஆனி மாதத்தில் பிறந்தவன் பூரா பாருங்கள், மிகச்சிறந்த அறிவாளியாக இருப்பான். அவன்கிட்ட போய் நீங்கள் ஒரு விஷயத்தையும் மறைக்கவும் முடியாது. ஒரு ஒரு சின்ன ஒரு வரியை சொன்னால் அதில் வியாக்கியானத்தை அழகாக சொல்லுவாங்க. அறிவு.